பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் மின் பொறியியலாளர் தான் மெங் ஹியங்கிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim நிதியுதவி வழங்கினார். தணிக்கை அறிக்கை தொடர்பில் MACCயில் புகார் செய்ய மனிதவள அமைச்சு HRD காப்பிற்கு உத்தரவிட்டுள்ளது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். மின்சார வாகனங்கள் வாங்குவதை ஊக்குவிக்கும் முயற்சியில் EV எனும் மின் வாகனங்களுக்கான மாநகர கார் பார்க்கிங் கட்டணத்தை தள்ளுபடி செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக வீட்டு வசதி ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கார்மிங் தெரிவித்தார். கடந்த 4 மாதங்களில் இந்திய சமூகத்திற்கு கூடுதலாக 130 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கூறினார். அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டத்தை ஜூலை 15ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைக்கிறார். தனியார் பால் நிறுவனங்களின் கொள்முதல் விலை குறைக்கப்பட்டுள்ளதால் ஆவினுக்கு பால் உற்பத்தியாளர்கள் திரும்பியுள்ளனர். பல்வேறு முறைகேடுகளால் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது என 50க்கும் மேற்பட்ட வெற்றி பெற்ற மாணவர்கள் சுப்ரீம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக கனடா ராணுவ தளபதியாக ஜெனி கரினன் என்ற பெண் ராணுவ அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார். ஜூலை 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு வெறுப்பு பேச்சு போன்றவற்றை தவிர்க்க சமூக வலைத்தளங்களுக்கு பாகிஸ்தானில் தடை விதிக்கப்படுகிறது. பிரிட்டன் அதிபர் தேர்தலில் கெய்ர் ஸ்டார்மரின் தொழிலாளர் கட்சி 410 இடங்களை கைப்பற்றி தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என தேர்தலின் பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.